What's your name?
எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க, காலையிலே வெறியாயிரும். வேற ஏதாவது.
You want to go back to them or do you want to stay with Donald Trump?
வைடா புண்டமன.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
என்ன ரெடியா?
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்க.
புண்டமன.
நேற்றைய பிரஸ் மீட்ல என்ன உளறி இருக்கான்னா,
வந்துட்டாங்கய்யா, கிளம்பி வந்துட்டாங்களே.
திமுகவானது இஸ்லாமியர்களுக்கு ஒரே ஒரு நன்மை செஞ்சதுன்னு சொல்லுங்க, நான் கட்சியவே கலைச்சிடுறேன் அப்படின்னு இருக்கான்.
கிறிஸ்தவ இஸ்லாமியருக்கு இந்த திமுக காங்கிரஸ் செஞ்ச ஒரே ஒரு நன்மையை செய்து சொல்லுங்க, நான் கட்சியை விட்டு கலத்தி போயிடுறேன்.
அரசியல் நடத்துறியா, அராஜகம் நடத்துறியா?
நான் அரசியல் விட்டு விலகிறேன். ஒரு நன்மை செய்து சொல்லுங்க, ஒரு நன்மை. இந்த திமுக அதிமுக இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு ஒரே ஒரு நன்மை செஞ்சிருக்கு சொல்ல சொல்லுங்க. ஒரு நன்மை தான் கேட்கிறேன்.
இப்ப நாட்டாமே கூப்பிட்டு பஞ்சாயத்து கூட்டுறேன்.
டேய், ஒரு நிமிஷம் இருடா, வர்றேன்.
இந்தியாவிலேயே இஸ்லாமியர்களுக்கு திமுக கொண்டு வந்த நலத்திட்டங்கள் போல வேற எந்த மாநிலத்திலும் இன்றைக்கு வரைக்கும் கொண்டு வரப்படல.
ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டா உடனே ஒரு புது வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவன் அட்ரஸ கண்டுபிடிச்சு அவனை போட்டு கொடுத்து அவன் சோழியை முடிச்சு தான் சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க.
முதலாவதாக 1971ஆம் ஆண்டு, அதாவது முதல் முறையாக கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற ஆண்டில் இஸ்லாமிய கிறிஸ்துவ இளைஞர்களுக்கான இலவச IAS IPS தேர்வு மையத்தை கலைஞர் அவர்கள் துவங்கி வைக்கிறார். அதே போல 1973ஆம் ஆண்டு பிற்படுத்தப்பட்டோருக்கு இருந்த 31% இஸ்லாமியர்களையும் இணைத்து விட்டு இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கலைஞர் அவர்கள் தான் உறுதி செய்தார். 1927 முதல் 1947 வரை சென்னை மாகாணமாக இருந்தபோது அன்றைய நீதி கட்சியானது இஸ்லாமியர்களுக்கு 16% இடஒதுக்கீடானது கொடுத்திருந்துச்சு. அதன் பிறகு 1947ஆம் ஆண்டு முதலமைச்சர் பதவிக்கு வந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டி அவர்கள் 16% 7% குறைக்கிறார். அதன் பிறகு 1954 வரைக்குமே இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடாக 7% இருந்தது. அதன் பிறகு 1954ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த காமராசர் அவர்கள் மத ரீதியான இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கு இருந்த 7% இடஒதுக்கீட்டை காமராசர் அவர்கள் நீக்கினார் அப்படிங்கிறது வரலாறு. ஆனா எனக்கு தெரிஞ்சது எந்த இடத்திலும் யாராலும் பேசப்படல. நீங்க இந்த எச்சப்பைய சீமான் கூட பெரியார் இஸ்லாமியர்களை மலம்னு சொல்லி திட்டிருக்காரு அப்படின்னு கொஞ்சம் கூட வாய் கூசாம பொய் பேசக்கூடிய இவன் காமராசர் 1954ஆம் ஆண்டு உங்களுக்கு இருந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்தார் அப்படின்னு மறந்து கூட பேச மாட்டான்.
அது வந்து
சரி, விஷயத்துக்கு வரோம். ஆக 1973ஆம் ஆண்டு, அதாவது மொழிவாரி மாகாணங்கள் பிரிந்த பிறகு இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கலைஞர் அவர்கள் தான் உறுதி செய்கிறார். அதே கலைஞர் அவர்கள் 2008ஆம் ஆண்டு பிற்படுத்தோர் பட்டியலில் இருந்த இடஒதுக்கீட்டை அனுபவிச்சுட்டு வந்த இஸ்லாமியர்களுக்கு தனியாக 3.5% இடஒதுக்கீட்டை கலைஞர் அவர்கள் தான் வழங்குறார்.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்கார எஸ்கேப் ஆகுறான். போனா ரத்தம் கக்கிச்சாவான்.
அதன் பிறகு 1989ஆம் ஆண்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்த கலைஞர் அவர்கள் சிறுபான்மையினர் நல ஆணையத்தை உருவாக்குறார். அதன் பிறகு 1998ஆம் ஆண்டு இஸ்லாமிய குடும்பங்கள்ல பாலிடெக்னிக் படிக்கக்கூடிய முதல் தலைமுறை மாணவர்களுக்கு இலவச கல்வி கட்டணம்னு அறிவிக்கிறார்.
கிறிஸ்தவ இஸ்லாமியருக்கு இந்த திமுக காங்கிரஸ் செஞ்ச ஒரே ஒரு நன்மையை செய்து சொல்லுங்க. நான் கட்சியை விட்டு கிளம்பி போயிடுறேன், நான் அரசியல் விட்டு விலகிறேன். ஒரு நன்மை செய்து சொல்லுங்க.
அதன் பிறகு 1990ஆம் ஆண்டு சமயம் மற்றும் மொழிவாரி சிறுபான்மையினரின் நலன் மேம்பட மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை ஆய்வு செய்வதற்காக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான அப்துல் ஜபார் தலைமையில் 6 பேர் கொண்ட கமிட்டியை கலைஞர் அவர்கள் உருவாக்குறார். அதன் பிறகு 1999ஆம் ஆண்டு 1500 இஸ்லாமிய இளைஞர்களுக்கு இலவச கணினி பயிற்சி கொடுக்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்துறார். அது என்னன்னா 2000 என்பதுதான் கம்ப்யூட்டர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள வந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போதே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் அந்த வேலை வாய்ப்பு போய் சேரணுங்கிறதுக்காக அப்போதே இந்த திட்டத்தை கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்தார்.
ஆஹா, வரிசையா கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கானே.
அதன் பிறகு 2000ஆவது ஆண்டில் தமிழ்நாடு உருது அகாடமியை கலைஞர் அவர்கள் உருவாக்குறார். அதன் பிறகு 2006ஆம் ஆண்டு இஸ்லாமிய கிறிஸ்துவ மாணவியர்களுக்கு சென்னையிலேயே தங்கி இலவச உணவு வழங்கி விமான பணிப்பெண் பயிற்சி வழங்குவதற்கான அகாடமியை கலைஞர் அவர்கள் உருவாக்குறார்.
ஏடா சொல்லவே இல்ல.
இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணுமாக்கா? போடா.
அதன் பிறகு 2007ஆம் ஆண்டு அனைத்து மாவட்ட ஆட்சியாளர்களை ஒருங்கிணைத்து கணவனை இழந்த இஸ்லாமிய பெண்களுக்கான மறுவாழ்வை உறுதி செய்ய இஸ்லாமிய மகளிர் உதவும் சங்கத்தை கலைஞர் அவர்கள் தான் உருவாக்குறார்.
ஒரு நன்மை இந்த திமுக அதிமுக இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு ஒரே ஒரு நன்மை செஞ்சிருக்கு. சொல்ல சொல்லுங்க. ஒரு நன்மை தான் கேட்கிறேன்.
அதே போல 2007ஆம் ஆண்டு உருது மொழியை பாடமாக கொண்டு 10ஆம் வகுப்பிலும் 12ஆம் வகுப்பிலும் தேர்ச்சி பெறக்கூடிய முதல் 3 மாணவர்களுக்கான பரிசு வழங்கும் திட்டத்தை கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வர்றார். அதே 2007ஆம் ஆண்டு சிறுபான்மையினருடைய கல்வி பொருளாதார வாழ்வாதாரம் மேம்பட சிறுபான்மையினர் நல இயக்கத்தை கலைஞர் அவர்கள் தான் தொடங்குறார்.
தெரியுமா தெரியாதா? தெரியாது தெரியாது தெரியாது. தெரியாதா? தெரியும். வேண்டாம், தெரியாது.
அதே 2007ஆம் ஆண்டு இஸ்லாமிய கிறிஸ்துவ மாணவர்களுக்காக தகவல் தொழில்நுட்பம், ஆயத்த ஆடை வடிவமைப்பு மற்றும் தயாரிப்பு, காலணிகள் வடிவமைப்பு மற்றும் தயாரிப்பு போன்ற தொழில்துறை சார்ந்த தொழில்நுட்ப சிறப்பு பயிற்சி திட்டத்தை கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வரார்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
2008ஆம் ஆண்டு உலாமாக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதிய தொகையை 2400 ரூபாயாக கலைஞர் அவர்கள் தான் உயர்த்துறார். அதே 2008ஆம் ஆண்டு திருச்சி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 250க்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பயிலக்கூடிய இஸ்லாமிய மாணவ மாணவியர்களுக்கான விடுதிகளை கலைஞர் அவர்கள் தான் கட்டி கொடுத்தார்.
ஓகே ஓகே, எந்த பால் போட்டாலும் கோல் போட்டாங்க.
அதன் பிறகு 2009ஆம் ஆண்டு உலாமாக்கள் நலவாரியத்தை கலைஞர் அவர்கள் தான் உருவாக்குறார். அதன் பிறகு 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு சிறுபான்மையர் ஆணையத்திற்கான சட்ட அங்கீகாரம் அளிக்கும் திட்டத்தை கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்தார்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
இப்படி இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் பார்த்து பார்த்து கலைஞர் அவர்கள் செய்த திட்டங்கள் ஏராளம்.
கிறிஸ்தவ இஸ்லாமியருக்கு இந்த திமுக காங்கிரஸ் செஞ்ச ஒரே ஒரு நன்மையை செய்து சொல்லுங்க. நான் கட்சியை விட்டு கலத்தி போயிடுறேன், நான் அரசியல் விட்டு விலகிறேன். ஒரு நன்மை செய்து சொல்லுங்க, ஒரு நன்மை. இந்த திமுக அதிமுக இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு ஒரே ஒரு நன்மை செஞ்சிருக்கு சொல்ல சொல்லுங்க.
இங்க வா.
நீங்க வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரத்தையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரத்தையும் தரத்தையும் பார்த்தா கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தால் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எவ்வளவு பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு எளிமையா பிரிச்சு பார்க்கலாம். இப்படி கலைஞர் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு செய்த ஒவ்வொரு திட்டத்தையும் எடுத்து பார்த்தோம்னா இந்தியாவிலேயே இதுதான் முதல் முறை, இந்தியாவிலேயே இதுதான் முதல் முறைன்னு ஒவ்வொரு திட்டத்திற்கும் நம்ம தலைப்பு போடலாம். அந்த அளவுக்கு கலைஞர் அவர்கள் இஸ்லாமியர்களுக்காக செஞ்சிருக்காரு. இப்படி வரலாறு இருக்க கொஞ்சம் கூட கூச்சப்படாம திமுகவால் இஸ்லாமியர்களுக்கு ஒரே ஒரு நன்மை ஏற்பட்டிருக்கா, ஏற்பட்டிருந்தா நான் கட்சியவே கலைச்சிடுறேன் அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சப்படாம சொல்றான்.
கிறிஸ்தவமும் இஸ்லாமியும் தமிழன் சமயமே இல்லையே. ஒன்னு ஐரோப்பிய மதம், ஒன்னு அரேபிய மதம். என்னுடைய சமயம் சைவம், என்னுடைய சமயம் மாலியம், என்னுடைய சமயம் சிவ சமயம். மரச்சக்கு இன்னைக்கு வரையில அது மாதிரி இருக்கு, வா திருப்பி வா.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
தமிழ்நாட்டில் இப்போ இதுதான்டா ஹாட் பிஸ்னஸ்.
ஆக இந்த செய்திகளை எல்லாம் நாம் கொண்டு போய் சேர்க்காட்டி ஆமா உண்மைதான் போல, திமுக இஸ்லாமியர்களுக்கு ஒண்ணுமே செய்யல போல அப்படின்னு இன்றைய தலைமுறைய இந்த எச்சப்பைய நம்ப வைப்பான்.
அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
ஆக சீமானுக்கு உடம்புல 5 பைசாக்கு கூச்சமோ மானமோ வெக்கமோ ரோசமோ ஒட்டிட்டு இருந்தா நாளைக்கே கட்சியை கலைக்கணும். ஆனா இது போன்ற வாய்ச்சவடால்களை 1000 முறை விட்டு 1000 முறை மீசையில மண் ஒட்டுனாலும் தொடச்சிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேங்கிற மானங்கெட்ட சீமானிடம் நாம் இதை எதிர்பார்க்க முடியாது. ஆனா சீமான் தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்துவர்களுக்கு எதிராகவும் கடந்த 3 நாட்களாக நடத்தக்கூடிய நாடகத்தை அத்தனை பார்ப்பன கும்பலும் ரசிக்குது. குறிப்பாக கிஷோர் கே சாமி, எச் ராஜா போன்றவர்கள் சீமானுடைய இந்த செயல்பாடை மனதார ரசிக்கிறாங்க. ஆக இவன் யாருக்கானவன் அப்படிங்கிறத நம்மவர்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும்.